தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் இல்லை, நிறைய கண்ட்ரீஸ்க்கு இந்தியா எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கா. ஆனால் அந்த நன்றி கடனை நிறைய நாடுகள் நினச்சி பார்க்க தான் தெரிலங்க. ஸ்ரீலங்காவில் லைட்டாக நன்றியை மறக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பட் ஆனால் அப்போ ஒரு எம்பி பார்லிமெண்ட்டில் வச்சாருங்க பாருங்க ஒரு வார்த்தைகள். அந்த வாதம் கேட்க கேட்க சூப்பர்ப்பா, ஸ்ரீலங்காவுக்கு இன்னும் கூட கஷ்ட காலத்தில் உதவி பண்ணலாம் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த அளவுக்கு பேசியிருக்காரு பார்லிமெண்ட்டில். இது ஒரு பக்கம். அமெரிக்கா டேரிஃப்னு பிடிச்சி ஆடினாங்கல்ல, இப்போ அமெரிக்கா அதில் பாதாளத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ரிசல்ட் வர சில மாதங்கள் ஆகும்னு நினச்சேன், இப்போயே டேஞ்சர் லைட் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இது கூடவே Pakistan ராணுவத்தில் புதிய படைப்பிரிவு, அந்த காமெடி கேள்விப்பட்டீங்களா? இது எல்லாத்தை பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஜியோ பாலிட்டிக்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஆக்சுவலாக பெரும்பாலும் அமெரிக்கா ரஷ்யா மையமாக கொண்டே போய்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போலாம் இந்தியாவை மையப்படுத்தியும் அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் கதம்பம் பூ மாதிரி அவ்வளோ விஷயங்களை இன்ட்ரோலேயே சொல்லியிருந்தேன். இல்லை, முதல்ல நம்ம பார்க்க போகிறது ட்ரம்ப்போட டேரிஃப் பேக் ஃபயராக இருக்குல்ல, அதை பற்றி பார்த்துருவோம். ஆக்சுவலாக அதில் சந்தோஷம்லாம் கிடையாது. அமெரிக்க மக்கள் சார்ந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஓகே கவலையாக தான் இருக்கும். ஆனால் இவங்க பண்ண வேலை ஆடின வாயிலாக இருக்குல்ல, அதை நினைக்கிறப்ப ஓகே இதெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் தானே, போக போக இன்னும் அதிகமாக போல இருக்கு அப்படி தான் தோணும். என்ன இருக்குன்னா, ஜூலை மாதத்துக்கான அமெரிக்கா ஹோல்சேல் ப்ரைஸஸ் இருக்குல்ல, இது சார்ந்த இண்டெக்ஸு 1% வரைக்கும் மேலே போயிருக்கு. அப்புறம் மேலே போயிருக்குன்னா சந்தோஷப்படுவாங்களா அவங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. இன்ஃப்ளேஷன் இருக்குல்ல, பணவீக்கம், அது இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, குறையணும். அமெரிக்காவில் இப்போ தலைகீழாக நடந்துகிட்டு இருக்கு, புரியுதா? வல்லரசு நாட்டிலேயே இந்த விஷயம் காரணகர்த்தா வேற யாரும் இல்லை, தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் தான். இவர் பார்த்த வேலை தான் அது. ஃபுல்லாக சுற்றி இருக்க எல்லா நாடுகள் மேலேயும் அமெரிக்காவுக்கு யார் கூட்ஸை கொண்டு வந்தாலும் இவ்வளோ டேரிஃப் கூட அவ்வளோ டேரிஃப் கூடன்னு மனசாட்சி இல்லாமல் போட்டார் பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் எங்களுக்கு டேரிஃப் விதிக்கிறீங்களா, அதுக்குன்னே நாங்களே விதிக்கிறேன்னு சொன்னார் பாருங்க. அமெரிக்கா வல்லரசு நாடு, அது எங்க வளர்ந்தொரு நாடுகள் ஏழை நாடுகள் எங்க. இது ஒரு பேசிக்கான விஷயம் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். அதுவே ஒரு பெருசாக கேர் பண்ணாமல் போட்ட டேரிஃப்னால தான் இப்போ அந்த இடத்துல இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி நான் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஒரு சமோசா அதை போட்டான்னு எங்கள் கடையில், அதுக்கு ரா மெட்டீரியல்ஸ் தேவைப்படுமா? சமோசா ஸ்டஃப் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் வேணும், ஆயில் வேணும், நெருப்பு வேணும், கடாய் வேணும், சிலிண்டர் அதுன்னு அவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் அவங்க ஹோல்சேலாக வாங்கிட்டு இருப்பாங்க மொத்தமாக. ஸோ விலை கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஹோல்சேல் கடையிலேயே ஏன்பா முன்னாடி 10 ரூபாய்க்கு கொடுத்துருந்தேன், இனிமேல் 15 ரூபாப்பா அப்படின்னு சொல்லிட்டா அந்த வியாபாரி என்ன பண்ணுவாங்க? சரின்ட்டு அதை 15 ரூபா கொடுத்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டை யார் தலை கட்டுவாங்க? சமோசா விரும்பி சாப்பிடுவோம் பாருங்க, நம்ம தலை கட்டுவாங்க. நாம 2 ரூபான்னு வாங்கி இந்த சமோசா 3.5 ரூபான்னு வச்சு விற்பாங்க. அந்த அளவுக்கு கொடுத்து நம்ம வாங்கணும். கடைசியில் எங்கே வந்து விடுதுன்னு தெரியுதா? இதைத்தான் சொல்கிறேன், அமெரிக்க மக்கள் இப்போ கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்காங்க லைட்டாக. ஆனால் இது போக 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 அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது.
இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஹெவி இன்ஃப்ளேஷன், இது கடந்த 3 வருஷங்களை இந்த முறை தான் ஷார்ப்பஸ்ட் ஹையை நோக்கி போயிருக்கிறதா எக்ஸ்பர்ட்ஸே சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, அமெரிக்க பீப்புள் இருக்காங்களே அவங்களே இப்போ ரீதிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். டேரிஃப் போகிறேன்னு ட்ரம்ப் சொன்னார்ல, அப்போ யார் யாரெல்லாம் அப்ளாஸ் அடிச்சு தலைவா நீ வேற ரகம் அப்படின்னு புகழ்ந்தாங்களோ அவங்களே தலைவர் கொஞ்சம் அவசரப்பட்டாரோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த யோசனை வரும்னு தெரியும், பட் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கல, வந்துருச்சு மக்களே. ஓகே ரைட்டு. அடுத்ததா ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா சார்ந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். சமீபத்தில் நடந்த விஷயங்கள் சில நாட்கள் முன்னாடி என்ன இருக்குது, அமெரிக்கா டேரிஃப் போட்டதில் அந்த சவுறு ஸ்ரீலங்காவும் காவு வாங்க தவறல, இவங்களே காவு வாங்கிடுச்சு. கிட்டத்தட்ட 20% வரைக்கும்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காக்கே டேரிஃப் போட்டிருக்காங்க. பாவம் அந்த நாடே பொருளாதார ஸ்தம்பித நிலையில தப்பி பொழைச்சி இப்போ வந்து ஓரளவுக்கு மேலே போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு இடியா இருக்கிற மாதிரி 20% டேரிஃபாக போட்டாங்களா? இதை பற்றி ஒரு டிபேட் நடந்திருக்குங்க ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்டில். அப்போ பார்த்தீங்கன்னா சில எம்பிஸ் இந்தியாவுக்கு ஏற்பட்ட நிலைமை இருக்குல்ல, 50% நம்மளே 20% இப்படி அல்லாடுறோம், இந்தியாவில் 50% என்ன ஆக போதோ அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ஒரு எம்பி செம்ம அப்செட்டு கடுப்பாயிட்டாரு. இவர் தான் ஹர்ஷ சில்வா. இவர் அப்செட்டில் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சாருங்க. என்னென்னலாம் குறிப்பாக சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட டேரிஃப் இருக்குல்ல, அதை பற்றி இங்கே ஃபுல்லாக தொடர்ந்து பேசணும் அப்படின்னு விரும்பல போல இருக்கு. நீங்கள் சிரிக்காதீங்க, ஃபஸ்ட்டு இந்தியாவை பார்த்து சிரிக்கிறீங்களே அதை முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா நாம் டவுனில் இருந்தப்போ யாரும் நம்மளுக்கு உதவிக்காரங்களா நீட்டல, இந்தியா மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுச்சு, வேறு யாருமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல. முதல்ல கரத்தை நீட்டி நம்மளுக்கு உதவின்னு சொன்னதே அவங்க தான். அப்பேற்பட்ட நாடு இப்போ ட்ரபுளில் இருக்கிறப்போ சிரிக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு சிரிப்பு வருது அப்படின்னு ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, இந்தியா அமெரிக்கா கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்று தான், இந்த டேரிஃப் ஒரு 15% கொண்டு வாங்க, அதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதைத்தாங்க ஸ்ரீலங்கன்ஸ் நாமளும் எதிர்பார்க்கணும், அந்த டேரிஃப் ஒரு 15% குறைச்சா நல்லாயிருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் இந்தியா எடுத்திருக்க ஸ்டாண்டு பக்கம் தான் நம்மளும் நிற்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அது கூடவே நாம் இந்தியாவை எப்போவுமே மிரர் பண்ணுவோம். அதான் இந்தியா ஒரு விஷயம் செஞ்சதுன்னா நாம ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப அவங்க மேலே போயிட்டாங்க ஆல்ரெடி, அதனால ஃபாலோ பண்ணுவோம். ஃபாலோ பண்ணுமா இல்லை சிரிக்கணுமா? சிரிக்கிறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நமக்கு கஷ்டமான நேரத்தில் இந்தியா துணை நினைச்சா, இப்போ இந்தியா இந்த டேரிஃப்னால கொஞ்சம் தலைவலியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கா, அவங்களுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டைமா, நாம கூட நிற்கிறோமோ இல்லையோ, இது போல சிரிக்காம இருக்கணும். என்ன பிஹேவியர் இதெல்லாம் ஒழுங்கா மெயின்டைன் பண்ணுங்க. இந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, அந்த விஷயத்தை இந்தியா நமக்கு காமிச்சது பாருங்க, அதை நாம காட்டணும்னு அவர் சொல்லியிருக்காரு. இவர் பேசுனதை நான் சொல்லிட்டேன், இப்போ அவரு குரல்லையே கேளுங்க. கீழே உங்களுக்கு ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து கொடுத்துருப்போம், அதையும் பாருங்க. நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம் மக்களே. இந்தியா இதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணும்போது பார்த்து ஹெல்ப் பண்ணணுமா, இல்லை வழக்கம் போல எதிரிகளாக இருந்தாலும் நம்ம ஆபத்துன்னு தான் ஹெல்ப் பண்ணுவோம் பாருங்க, அந்த மைண்ட் செட் தொடரணுமான்னு இந்தியர்கள் நீங்களே கன்சிடர் பண்ணிக்கலாம்.
මෙතන කතා නොකරමු. ඉන්දියාවට හිනා වෙන්න එපා හොඳේ.
ඒ කට්ටියට වැටිලා ඉන්නකොට හිනා වෙන්න එපා. මොකද අපි වැටිලා ඉන්නකොට අත දුන්නේ මේ මිනිස්සු විතරයි. There is one thing that I want to tell you. It ain't over until the fat lady sings. නෑ, හිනා වෙනවනේ, අපි දැක්කනේ.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ඉන්දියාවට හිනා වෙන්න එපා. ඉන්දියාව හිතුවේ 15ට එයි කියලා. අපිත් හිතුවේ 15ට එයි කියලා තමයි. ඔයා බලන්න මගේ වීරකේසරි පොඩ්කාස්ට් එක. ජනාධිපතිතුමා මගේ බ්‍රූනෝගේ පැය දෙකක පොඩ්කාස්ට් එකේ තප්පර 30ක කෑල්ලක් කතා කරලා කියනවා මෙහෙම කිව්වලු.
අවසන් කරන්න.
අපි කැමති ඉතින් අපි කියන හැමදේම එතුමා අහගෙන ඉන්නවනම් එහෙනම් වීරකේසරි එකට කියප එක ඔබතුමා දෙමළ නිසා කියවලා බලන්න මම මොකද්ද කිව්වේ කියලා. මං කිව්වා ලංකාවට 5%
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
சுதந்திர தினம் சமீபத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுச்சு நம்ம நாட்டில். பிரதமர் மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினாங்க. அப்போ பல விஷயங்களை சொன்னார். அதே இங்கே சொல்லிக்கிறேன். குறிப்பாக ட்ரம்ப் பேரை பயன்படுத்தலை, ஆனால் ட்ரம்ப் சார்ந்த பல விஷயங்களை சொல்லியிருக்காப்புல அமெரிக்கா பேஸ் பண்ணி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுதர்ஷன் சக்கரா இருக்குல்ல, இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதை பற்றி நம்ம சேனலில் டெடிகேட் வீடியோ போட்டிருக்கேன். இதை பற்றி டீட்டெயில் தெரியணும்னா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க மக்களே. இது ஆக்சுவலாக இந்தியாவை காக்கிற கவசம்னு சொல்கிறாருங்க. எப்படி இஸ்ரேலை அயன்டோம் சார்ந்து சொல்லுவாங்க, அதே ஃப்ரேஸை தான் இங்கே பயன்படுத்துகிறாப்புல. இது இங்கே ஒரு கேம் சேஞ்சராக கண்டிப்பாக மாறி இருக்கு, மாற்றம் அடைஞ்சிருக்கிறதாவும் அடிச்சு சொன்னார். நம்ம இந்திய ராணுவமும் இதே வார்த்தையில தான் சொன்னாங்க, அந்த S-400 game changer அப்படின்ட்டு. அதுவும் ரஷ்யாவோட தயாரிப்பு, சும்மாவா? இதனால எனிமிஸோட அட்டாக்ஸ் இருக்குல்ல இந்தியாவை நோக்கி, அதை நியூட்ரலைஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, நாம திரும்பவும் கிரேட் ஃபோர்ஸில் அச்சு காலியும் பண்ண முடியும். அப்பேற்பட்ட வரம் தான் இந்த ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இதை ஒட்டுமொத்தமாக நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி கொண்டு வரதுக்கு 10 வருஷங்கள் அதிகபட்சம் ஆகுங்க. 2035க்குள்ள நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவை காக்கிற கவசமாக இந்த சுதர்ஷன் சக்கரா இருக்கும்னு அவர் இங்கே ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. அடுத்து என்ன சொல்றாரு, நான் நம்ம நாட்டில் இருக்க விவசாயிகள், மீனவர்கள் இவங்க எல்லாரையும் பாதுகாக்கிற ஒரு பெருஞ்சுவர்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன வார்த்தைகள் தான் அது. இந்த ஹார்ம்ஃபுல் பாலிசிஸ் இருக்குல்ல, அதான் தெரிஞ்சிருக்குமா உங்களுக்கு. இந்தியாவில் இருக்க விவசாயம் அப்புறம் இந்த டைரி பால்வளம், இந்த ரெண்டு துறைகளையும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அமெரிக்கா அவ்வளோ ட்ரை பண்ணுது. இன்ஃபேக்ட் நம்மளுக்கு முதல்ல 25% டேரிஃப்னு போட்டாங்களே, அது காரணமே இதுக்கு நம்ம ஒத்துக்கலன்ட்டு தான். அமெரிக்காவிலிருந்து விவசாய பொருட்கள் சார்ந்த விஷயங்களை கொண்டு வருவாங்களாம், பால் சார்ந்த விஷயங்களை கொண்டு வருவாங்களா, பால் பொருட்கள்லாம். அதை இங்கே இருக்க இந்தியன்ஸ் பயன்படுத்தி நம்ம அலோவ் பண்ணுமா? அப்போ இங்கே உற்பத்தி பண்ணுறவங்க நிலைமை புரியுதா? நம்ம கவர்மெண்ட் இந்த விஷயத்தில் நல்ல ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இதுதான் ட்ரம்ப்புக்கு பிடிக்காம இந்தா வச்சுக்க 25% டேரிஃப்னு ஆப்பில் ரஷ்யாவோட ஆயில் வாங்கிட்டு இருக்கீங்களா, இந்த இதுக்கு ஒரு 25%, மொத்தம் 50%. இப்போ அலாஸ்கா சம்மிட் நடந்து முடிஞ்சதில் இதில் நாங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் வரலன்னா திரும்ப நாங்கள் கூடுதலாக நிறைய டேரிஃப் போடுவோம் இந்தியா மேலே அப்படின்னு வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்க அமெரிக்கா. அது மத்தியில் இவர் இந்த விஷயங்களை சொல்கிறாரு, நான் இங்கே ஃபார்மர்ஸையும் ஃபிஷர்மேனையும் காப்பாற்றுற ஒரு பெருஞ்சுவராக இருப்ப எப்போவுமே. இது போல் கொள்கைகள் இருக்குல்ல, வெளிநாடுகள் சார்ந்து வராங்க பாருங்க, நம்ம இதை ஆக்சஸ் பண்ணால் அதை ஆக்சஸ் பண்ணால் சந்தை இங்கே திறந்து விடாதுன்னு, அதுக்கு நான் எப்பவுமே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாருங்க. தீர்க்கமாக முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா இதுக்கு மட்டும் அலோவ் பண்ணியிருந்தா இந்தியா மிகப்பெரிய போராட்ட கனலாக மாறி இருக்கும். நல்ல வேளை அது நடக்கலை. நாம் எப்பவுமே இதில் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம்னு அவர் இங்கே ஒரு மிகப்பெரிய உத்தரவாதத்தையே நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அது கூடவே நம்ம நாட்டில் மூளைகளுக்கு பஞ்சமாக என்ன? நல்ல மூளைகளுக்கு இங்கே இளம் வயதில் நிறைய சயின்டிஸ்ட் இருப்பீங்க, நிறைய என்ஜினியர்ஸ் இருக்கீங்க. நாமெல்லாம் சேர்ந்து நாமளே எல்லாத்தையும் உருவாக்கலாமே, எதுக்கு மற்ற நாடுகளை நம்பி இருக்கணும்? உதாரணத்துக்கு ஜெட் என்ஜின்ஸ் இருக்குல்ல, அதை நாமளே ஃபுல்லாக உருவாக்கலாம், அதை வச்சு நாம ஃபுல்லாக பறக்கலாம் மேலே அப்படின்றாரு. நாம் இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா பிறரோட தேவை நமக்கு தேவையே இல்லை. நாம் இந்தியாவோட வெல்த் இருக்குல்ல, இது எதுக்காக மற்ற நாடுகளுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கணும், அவங்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கணும், நமக்காக பண்ணுவோமே அப்படின்னு எல்லாருக்கும் இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது கூட இன்னொரு சொன்ன விஷயம் தான் ஹைலைட்டு. இதை நான் எதிர்பார்த்தேன். சரி, அமெரிக்கா கூட இந்தியா இந்த அளவுக்கு மோதல் போக்கிலே போயிட்டு இருந்தா யூடியூப்பு, சோஷியல் மீடியா எதுக்குன்னா பெரிய ஆப் வந்துருமோ அப்படின்ட்டு லைட்டாக இப்போ ஒரு ஆரம்பிச்சிருக்க மாதிரி தெரியுது. நம்மளே எதுக்காக ஓனா சில சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காருங்க பிரதமர் மோடி அவர்கள். இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? ஒரு நாட்டோட தலைவர் அவ்வளோ சீக்கிரம் இன்ஃப்ளூயன்சர் சார்ந்தெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தோட தேவை இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் ஒரு நாடு சார்ந்து ஜிடிபியை தூக்குற அளவுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸோட கான்ட்ரிபியூஷன் அதிகரிச்சிருக்கு. அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம நாட்டில் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கீங்க, பொலிட்டீஷியன்ஸ் அவ்வளோ பேர் இருக்கீங்க. எல்லார்கிட்டையும் நான் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்ற இந்த ஒரு மந்த்ரா இருக்குல்ல, இதை முன்னோக்கி கொண்டு போங்க. அதான் நம்ம நாட்டை இன்னும் மேலே கொண்டு வரும். இந்தியா எப்போவுமே இந்தியர்களுக்கானதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த தீபாவளிக்கு 2 கிஃப்ட்டு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி இருக்குல்ல, அதில் மாற்றம் பண்ண போகிறாங்களாம். ப்ராபப்ளி இந்த ஸ்லாப்ஸாக இப்போ நிறைய பிரித்து வச்சிருக்காங்களே, அது எல்லாத்தையும் தூக்கிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்லாபாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய மக்களோட அத்தியாவசிய பொருட்கள் சார்ந்து ஜிஎஸ்டி இருக்குல்ல, அதை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம், தீபாவளி நெருங்க நெருங்க என்ன ஒரு பெரிய முடிவாக கவர்மெண்ட் எடுக்க போகிறாங்கன்னு. அமெரிக்காவில் ஆரம்பித்தோம், ஸ்ரீலங்கா போனோம், இந்தியா வந்தோமா, இப்போ அப்படியே Pakistan பக்கம் போவோம். Pakistan பிரைம் மினிஸ்டர் ஷேபாஸ் ஷெரீஃப் இருக்கார்ல, இவர் இப்போ என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அந்த நாட்டு மக்கள் மத்தியில்? ஒரு புதிய கமாண்டை நம்ம ஆர்மியில் நான் கிரியேட் பண்ண போகிறேன். அது பேர் ARF, அதாவது ஆர்மி ராக்கெட் ஃபோர்ஸா அது பேர். இதோட வேலை என்னவாமா, கன்வென்ஷனல் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை அதிகமாக உருவாக்குறது, அதை ஆப்ரேட் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, மெயின் டாஸ்க் என்ன தெரியுமா, நாம் நினைக்கிற டார்கெட்டோட டீப் பகுதி வரைக்கும் போய் அடிக்கணும். யாரையோ வச்சு அவங்க பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க, இந்தியாவை டார்கெட் பண்ணி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவோட டீப் போர்ஷன் வரைக்கும் நம்ம போய் அடிக்கணும் அப்படின்றாங்க. எதுக்கு ப்ரோ இந்த வயிற்றுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நம்மளை திருப்பி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேலையை பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? என்ன இதெல்லாம் நீ செய்த ஆயுதங்களா அப்படின்ற மாதிரி தான் சைனா பார்த்து Pakistan கேட்குற மாதிரி வந்துருச்சு. எந்த அளவுக்கு இவங்க லான்ச் பண்ணாலும் ட்ரோன்ஸு, நிறைய மிசைல்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு நம்ம காலி பண்ணிட்டோம். பார்டருக்குள்ளே வர விடல, அந்த அளவுக்கு அடிச்சு முடிச்சிட்டோம். இவங்க இந்தியாவோட டீப் வரைக்கும் போகணும்னா அதுக்கு சில மிசைல்ஸை உருவாக்கணும், அதுக்காக தான் இந்த படைப்பிரிவுன்னு ஒரு கர்மத்தை பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு நாட்டோட இறையாண்மையை அங்கே இருக்க மக்களை டைரெக்டாக பாதிக்கிறத இப்போ செயல்கள்லாம். அப்பேற்பட்ட விஷயத்தை தான் ஓப்பனாக வெக்கமே இல்லாமல் அனௌன்ஸ் பண்ணி தொலைச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்தியாவை டார்கெட் பண்ணுற விஷயம் கன்ஃபார்ம்டாக இப்போ தெரிஞ்சிச்சா ரைட்டு விடுங்க. இந்தியாவோட மிசைல் அர்சனல் இருக்குல்ல, அதை பற்றி நம்மளோட Pakistan உக்கு நல்லா தெரியும். தெரிஞ்ச இந்த வார்த்தையில் வந்திருக்கலாம் அவங்க வாயில, அதை கேட்கும் போது தான் ஆனந்தமாக இருக்குது, பரவாயில்லையே இந்த அளவுக்கு பயப்பட ஆரம்பிச்சிருக்கானேன்ட்டு. நம்மக்கிட்ட ஏதோ வான் பாதுகாப்பு அமைப்பே இல்லாமல் சும்மா வாங்க வரணும்னு அடிச்சுட்டு போங்க அப்படின்னா சொல்கிற நாடு கிடையாது. பேலிஸ்டிக் மிசைல்ஸும் க்ரூஸ் மிசைல்ஸும் குவிச்சு வச்சிருக்கோம் இந்தியாவில். அந்தளவுக்கு பவர்ஃபுல் ஆர்சனல், மிசைல் ஆர்சனல் நம்மக்கிட்ட இருக்குது. சீரீஸ்னு எடுத்துக்கிட்டால் அக்னி சீரீஸு, பிருத்வி சீரீஸு, பிரம்மோஸ் சீரீஸ்னு இவ்வளோ வச்சுருக்கோம். அதுவும் பிரம்மோஸ் சாதாரண தயாரிப்பாக இந்தியா ரஷ்யா கூட்டு முயற்சியில் உருவானது. 95% அதில் சக்ஸஸ் ரேட் மட்டுமே. இதை பற்றி மற்ற நாடுகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், ருசி கண்ட Pakistan உக்கு தெரியாமல் இருக்கும். வாங்கின அடி அப்பேற்பட்ட அடி, அவங்களே ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்களே, ஆமாங்க பிரம்மோஸ் வச்சு அடிச்சாங்க அப்படின்ட்டு. Pakistan ஏற்கனவே இந்த ருசி பார்த்துருச்சா, இந்த பயத்தில் தான் திரும்ப ஒரு முறை நம்ம இந்தியாவை உடனே எடுத்தோம்னாக்கா பிரம்மோஸை வச்சு நம்மளை அடித்து காலி பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி நாம ரெடி ஆயிடணும்னு அந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. இந்தியா கிட்ட ஒரு 1500 பிரம்மோஸ் மிசைல்ஸ் வரைக்கும் இருக்கலான்னு ஒரு எஸ்டிமேஷன் மட்டும் தான். இது வரைக்கும் நம்ம கவர்மெண்ட் அதை வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணல, அதை கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எக்ஸ்பர்ட் சொல்றது 1500 பிரம்மோஸ்னு. ஆனால் Pakistan ஓட முதலாளி இருக்காப்புல சைனா, அவங்க என்ன தெரியுமா எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்காங்க, 15,000 பிரம்மோஸ் மிசைல்ஸ் நம்ம கிட்ட இருக்கலான்றாங்க. ஸோ ஆப்போசிட் சைடில் ரெண்டு பேருமே குழம்பிட்டு இருக்காங்களே, அந்த குழப்பம் தான் நம்மளுக்கு தேவை. பார்ப்போம். ஒரு பக்கம் டிராகனும் யானையும் ஒன்று சேரணும்னு சைனா விரும்பிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அவங்க செய்ய வேண்டியது Pakistan ஓட பயங்கரவாத போக்கு இருக்குல்ல, அதுக்கு முட்டுக்கட்டை போடணும். அப்படி பண்ணால் டிராகனும் யானையும் எப்போ வேணாலும் இணையலாம். மக்களை, என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்களை முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. உலகத்துக்கு நல்லது செய்கிற இந்தியாவை கஷ்டப்படுத்த நினைக்கிறாங்களே, அதில் Pakistan ஏற்கனவே ஒரு கதி ஆயிடுச்சு. அடுத்து அமெரிக்கா லைட்டாக கதி ஆரம்பிச்சிருக்கு. இது சாவெல்லாம் கிடையாது, கர்மா மேல நம்பிக்கை இருக்குன்னு புரிய நினைக்கிறேன். இந்த விஷயம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எந்த நாட்டுக்கும் கெட்டதை நினைக்காத நாடு இந்தியா. அதை தாண்டி இந்த நாடு மட்டும் எப்படி இவ்வளோ அமைதியாக இருக்குது, இதை சதிக்கணும்னு சில பேர் வராங்கன்னா அவனுக்கு என்ன பண்ணுறது? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.